ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் எல்எஸ்ஜி இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் சன்ரைசர்ஸ் அணி நட்சத்திர வீரரான நிதிஷ்குமார் ரெட்டி அவர்கள் ஒரு மிக மெதுவான இன்னிங்ஸை விளையாடிய பிறகு அவங்க தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் பெவிலியன் திரும்பும்போது அவங்க செய்த மிகவும் கோபமான ஒரு செயல் தான் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது அங்கு இருந்த எஸ்ஆர்எச் அணியின் ஓனரான காவியா மாறன் அவர்களுக்கும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தொடரின் இன்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா கமின்ஸ் அவர்கள் தலைமையிலான சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளும் அதே போல் ரிஷப் பண்ட் அவர்கள் தலைமையிலான லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணியும் வந்து மோதுறாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண பண்ட் பார்த்தீங்கன்னா பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி களமிறங்கின சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் அபிஷேக் சர்மா அவர்கள் ஆறு ரன்கள்லையும் இஷான் கிஷன் ரன் எதுவும் எடுக்காமல் ஷர்துல் தாகூர் அவர்களுடைய பந்து வீச்சில் ஆட்டம் இழந்தாங்க. அதிரடியாக விளையாடிய ட்ரவிஸ் ஹெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பந்துகளில் ஐந்து பவுண்டரி மூணு சிக்ஸர்களோடு நாற்பத்தி ஏழு ரன்களை குவிச்சு ஆட்டம் இழந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிளாசன், அன்கிட் வர்மா போன்ற வீரர்கள் அதிரடியாக விளையாடி ரன்களை குவிச்சாங்க. முடிவில் இருபது ஓவர் முடிவுக்கு ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி தொண்ணூறு ரன்களை எடுத்தாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். இந்த அணியில் ஆல்ரவுண்டரான நிதிஷ்குமார் ரெட்டி இருபத்தி எட்டு பந்துகளை சந்தித்து இரண்டு பவுண்டரிகளை மட்டுமே விளாசி முப்பத்தி இரண்டு ரன்களை மட்டுமே எடுத்திருந்தாங்க. இவங்க அதிரடியாக விளையாடி இருந்தாங்க அப்படின்னா மேலும் ஸ்கோர் இருநூறை கடந்து போயிருக்கும். ஆனால் இவங்க அடிக்க ஆரம்பித்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரவி பிஷ்னாய் அவர்களுடைய பந்து வீச்சில் இவங்க போல்ட் ஆகிட்டாங்க. இதனால் ரொம்பவே வெறுப்பில் இருந்த நிதிஷ்குமார் ரெட்டி அவர்கள் பார்த்தீங்கன்னா பெவிலியன் திரும்பும்போது அவங்க அந்த தன்னுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போகும்போது கையில் இருந்த பேட், அதே போல் தலையில் இருந்த ஹெல்மெட் அனைத்தையுமே கையில் இருந்து தூக்கி போட்டு அடித்து நொறுக்கிட்டு அவங்க ரொம்பவே கோவமாக பெவிலியனுக்கு போனாங்க. இதை அங்கு இருந்து போட்டியை நேரில் பார்த்து கொண்டிருந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஓனரான காவியா மாறன் அவர்களுக்கும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. அவங்க இதை பார்த்துட்டு கொடுத்த ரியாக்ஷன் தான் தற்போது ரொம்பவே வைரலாக மாறிக்கொண்டிருக்கு. நிதிஷ்குமார் ரெட்டி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நிதானமாக விளையாடிட்டு பிறகு அதிரடியாக விளையாடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அவங்க விளையாடி கொண்டிருந்தாங்க. ஆனால் அவங்க அடிப்பதற்கு முற்பட்ட சமயத்தில் கரெக்டாக தன்னுடைய விக்கெட்டை இழந்த உடனே அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே விரக்தி அடைஞ்சு இது போல் ஒரு செயலை செஞ்சுட்டாங்க. ஏற்கனவே அவங்க இங்கிலாந்து எதிர இங்கிலாந்து அணிக்கு எதிரான இந்திய தொடரில் பார்த்தீங்கன்னா அணியில் இடம் பிடிச்சிருந்த போது இன்ஜுரியின் காரணத்தினால கடைசி நேரத்தில் அந்த தொடரில் விளையாட முடியாமல் இவங்களுடைய வாய்ப்பு பறி போணுச்சு. இந்த நிலைமையில் ஐபிஎல் தொடரில் மீண்டும் அசத்தி அவங்க இந்திய அணியில் நிலையான இடத்தை பிடிக்க வேண்டும் அப்படின்னு எண்ணிக்கொண்டிருந்த நிலைமையில் அவங்களால இந்த போட்டியில் சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியாதன் காரணத்தினால தான் அவங்க ஏமாற்றத்தில் இது போல் பார்த்தீங்கன்னா தற்போது செஞ்சுருக்காங்க. இந்த போட்டியில் தற்போது நூற்றி தொண்ணூற்றி ஓரு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணி விளையாடி கொண்டிருக்காங்க. இதில் மிச்சல் மார்ஷ் அவர்களும் நிக்கோலஸ் பூரன் அவர்களும் அதிரடியாக தற்போது விளையாடி கொண்டிருக்காங்க. இதன் மூலமாக இந்த போட்டியில் தற்போது லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி மிகவும் மோசமான ஒரு பந்து வீச்சை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதே போல் முதல் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி அதிரடியான பேட்டிங்கை வெளிப்படுத்தி அதிகமான ரன்களை குவிச்சிருந்தாங்க. அதனால் இந்த போட்டியிலையும் அதிகமான ரன்கள் குவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியுடைய பவுலர்கள் திறமையாக பந்து வீசி எஸ்ஆர்எச் அணியின் பேட்ஸ்மேன்களை தற்போது கட்டுக்குள்ளே கொண்டு வந்து பேட்டிங்க்கு சாதகமான ஒரு ஆடுகளத்தில் தற்போது அவங்கள நூற்றி தொண்ணூறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக்கியிருக்காங்க. இதன் மூலமாக இந்த ஒரு ஸ்கோரை தற்போது இந்த போட்டியில் அது விரைவாக சேஸ் பண்ணுவதற்கு லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுடைய பேட்ஸ்மேன்கள் அதிரடியாக ரன்களை விளாசி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.